சிற்றூர்கள் தோறும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கிளை வேரை பரப்பி இருக்கிறதா என்பது, அதற்கு பதில் பரப்பிக்கொண்டு இருக்கிறது என்பது என்றுதான். நாம் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தால் எல்லா ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள். ரசிகர்களை தொண்டர்களாக்கி கொண்டு உடனடியாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது எளிது. ஆனால் எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் தன்னுடைய ஏற்கனவே இந்திய திராவிட சாதிய மத கோட்பாடுகளில் ஊறி திளைத்து போயிருக்கிற, ஊறி இறுகி போயிருக்கிற இந்த தமிழ் சமூகத்தை அதையெல்லாம் தகர்த்து தகர்த்து என்றால் ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, எவரையும் சம உணர்வுடன் சந்தி, நீ பட்டறைக்கல்லானால் அடிதாங்கு, சம்மட்டியானால் ஓங்கி அடி என்று அறிவியலின் அடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் நமக்கு கற்பித்தது போல பல்லாயிரம் ஆண்டுகளாக அடிதாங்கி வந்த நாங்கள் பட்டறை கல்லாக இருந்து ஓங்கி அடிக்கிற சுத்தியலாக மாறி இப்போதுதான் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறோம். அதிலே எங்களுடைய அமைப்பு, நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பு எல்லா இடத்திலும் போய் இருக்கிறதோ இல்லையோ, அன்பானவருக்கு நான் சொல்லுவேன், நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழாத கட்சிகள் இங்கு உண்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத ஒரு வாக்ககம் என்று ஒன்றே கிடையாது. அந்த வாக்ககத்தில் முகவராக நாம் தமிழர் கட்சி தங்கைகளோ தம்பிகளோ இருந்தார்கள். என் அப்பாவோ சித்தப்பாவோ இருந்தார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்ககங்களே கிடையாது. 2024 பாராளுமன்ற தொகுதி தேர்தலிலே 40 தொகுதிகளையும் வென்ற, தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் வென்ற திமுகவை விட பல வாக்ககங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு அதிகம். பல வாக்ககங்களில் வாக்கு அதிகம். அதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அதை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். இந்த ஈரோடு கிழக்கிலே இன்னைக்கு சொல்லுகிற என் தம்பி கூட டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி என்கிறார்கள். ஆனால் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் நடந்த இடைத்தேர்தல்களில் இவர்கள் யாருமே நிற்கவில்லை. அங்கே உண்மையிலே போட்டி என்டிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் போட்டி. இங்கே போட்டி வந்து கூட்டத்தை வைத்து கட்சியை வைத்தெல்லாம் கருத்தியல் புரட்சி, கருத்தியல் மோதல், ஒரு கருத்தியல் போர். இந்தியமா திராவிடமா தமிழ் தேசியமா? அந்த போட்டியில் இங்கே ஒரு ரெண்டே போட்டி தான். ஒன்னு இங்கே திராவிடரா தமிழரா, திராவிடமா தமிழ் தேசியமா, தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டிற்குள் இந்த ரெண்டு கருத்தியல் போட்டி தான். ஒரு பக்கம் பெரியார், பெரியார் தான் எல்லாம் ஒரு பக்கம். என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியார், எல்லாமே பெரியார் ஒரு பக்கம், எங்கள் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். அப்படி பார்த்தால் இங்கே அமர்ந்திருக்கிற பேராயர் ராஜா சிங்கும் எங்கள் இனத்தின் பெரியார். இங்கே அமர்ந்திருக்கிற எங்கள் முன்னோர்கள் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து என் உடன் பிறந்தார்கள், என் இனத்தின் பிள்ளைகளுக்கு பெரியார். தாழ கிடப்போரை தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்று போதித்த என் பாட்டனார் வைகுந்தரும் எங்களுக்கு பெரியார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் பெருமகனும் எங்களுக்கு பெரியார். அப்படி பல்லாயிரக்கணக்கான பெரியார். சொந்த பெரியார் 1000 இருக்கும்போது இங்கிருந்து வந்தவர் எதற்கு எனக்கு பெரியார். இது ஒரு கோட்பாடு. இந்த